Hi friends, Sunday special சந்தக்கறி குழம்புங்க. அதாவது என்னுடைய சைல்டுஹுட் ஓல்டு மெமரிஸ்ன்னு கூட சொல்லாங்க. எங்கள் அம்மா செய்வாங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதாவது ஃப்ரைடே நைட் வந்து இந்த டின்னருக்கு வந்து இந்த குழம்பு செய்வாங்க. எதனாலன்னா அந்த ஃப்ரைடே வந்து எங்கள் நேட்டிவ்ல வார சந்தை கூடும். அந்த ஒரு வாரத்துக்கு உண்டான பொருளெல்லாம் எல்லார் வீட்லேயுமே போய் கம்பல்சரி வாங்கிட்டு வருவாங்க. இப்போ வந்து தினசரி மார்க்கெட் மாதிரியெல்லாம் அங்கே இருக்காது. அந்த வாரத்தில் ஒரு நாள் போகிறப்ப வெள்ளிக்கிழமை வந்து அன்னைக்கு கெடாக்கறி வந்து வெட்டுவாங்க. அது எல்லாருமே கம்பல்சரி எடுத்துகிட்டு வருவாங்க. இப்போ தான் ஹைஜீனிக்னு பார்த்தா அப்போ எல்லா நொறுக்கு தீனியும் மேக்ஸிமம் அங்கே வந்து சந்தையில் வாங்குவோம். இப்போ தான் ஹைஜீனிக்னு எல்லாம் பார்க்குறோம். அப்போ எல்லாம் அந்த மாதிரி அந்த ப பலாச்சொலையிலேருந்து எல்லாமே மாங்காயிலேருந்து எல்லாமே வாங்கிட்டு வருவாங்க. பொரியிலிருந்து எல்லாம் வாங்கிட்டு வருவாங்க. கம்பல்சரி மட்டன் எடுத்துகிட்டு வருவாங்க. அந்த மட்டன் வந்து நைட்டு டின்னருக்கு பண்ணுவாங்க. காலையில் வந்து வெந்த இட்லி கம்பல்சரி, வெள்ளிக்கிழமைனா வெந்த இட்லி தான் இருக்கும். அந்த மாவை வந்து மிச்சம் வந்து நைட்டுக்கு வச்சுருப்பாங்க. இந்த குழம்போட அந்த வெந்த இட்லி எங்கள் வீட்டில் நைட் டின்னருக்கு எங்கள் அம்மா செஞ்சு கொடுப்பாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இப்போ அதே மாதிரி செய்யறதுக்காக மட்டனில் வந்து மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சின்ன வெங்காயம், தக்காளி போட்டு வேக வச்சுக்கிறேங்க. இப்போ ஒரு மசாலா அரைச்சிக்கலாம். பொட்டுக்கடலை தனியாக அரைச்சிக்கலாம். இதில் வந்து மல்லி, பட்டை, கிராம்பு, அன்னாசிப்பூ, ஏலக்காய் அரைச்சி எடுத்துட்டேங்க. அதுக்கப்புறமா சின்ன வெங்காயம் வந்து நல்லா ஒரு முந்நூறு கிராம் வெங்காயம் வந்து இப்போ போட்டு நான் அரைச்சி எடுத்துக்க போகிறேங்க. தனியாக அரைச்சி எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா திரும்ப கட் பண்ணியும் போடணும். சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் ரெண்டுமே கட் பண்ணி போடணுங்க. நான் இன்னைக்கு பெரிய வெங்காயம் மட்டும் போடுறேன். ரெண்டு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சு போட போகிறேன். இப்போ வெங்காயம் மட்டும்தான் அதில் நிறையா இருக்கும். தேங்காய் எல்லாம் எதுவுமே இருக்காது. ஏன்னா சிம்பிளான ஒரு கிரேவி தான் வெ வைப்பாங்க. இப்போ பாருங்கள், நான் சட்டியில் ஃபஸ்ட்டு ஆயிலை விட்டுட்டு இந்த வெங்காயம் தான் நான் போடுறேன். அதுக்கப்புறமா கட் பண்ண வெங்காயமே எல்லாம் ஒன்றா சேர்த்தி போட்டுக்கலாங்க. பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். ஏற்கனவே நான் பெரிய வெங்காயம் போட்டு அதுக்கப்புறம் கருவேப்பிலை, கொஞ்சமாக புதினா ஆட் பண்ணிக்கிறேன். பச்சை மிளகாய் வந்து அந்த ஆயிலில் போடணும். அந்த பச்சை மிளகாய் வாசம் அவ்வளோ நல்லா இருக்கும். இப்போ அரைச்ச வெங்காயத்தையும் நான் போட்டுங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது நல்லா வேகட்டும். இப்போ இதில் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் ஆட் பண்ணுவேன் திரும்ப. ஏன்னா அந்த மட்டனுக்கும் ஆட் பண்ணிக்கிறேன். மட்டன் பாருங்கள் நல்லா வெந்துருச்சு. அப்போ வந்து சட்டியிலே தான் செய்வாங்க எங்கள் அம்மா. அவ்வளோ நல்லா வேகவே மட்டன் வேக வைக்கிறதே சட்டியில தான் வைப்பாங்க. இப்போ ஒரு சின்ன சைஸ் தக்காளி ஒன்று ஆட் பண்ணுறேங்க. ஏன்னா மட்டன்லேயும் திரும்ப போட்டிருக்கிறேன். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதை நல்லா வந்து கிளறிக்கலாம். நல்லா வேக விட்டுறலாங்க. இது நல்லா அந்த வெங்காயமெல்லாம் வெந்து வரணும். அதுக்கப்புறமா காரத்துக்கு தகுந்த எங்கள் வீட்டு குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணுறேன். இது நல்லா கலரும் கொடுக்கும், நல்லா காரமாகவும் இருக்கும். இப்போ வந்து அந்த பட்டை கிராம் பொடியை, மல்லிப்பொடியை ஆட் பண்ணுறேங்க. இப்போ அது நல்லா போ போட்டதுக்கப்புறமா மட்டனை வந்து அப்படியே கொட்டிக்கலாம் தண்ணியோட. இப்போ இது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா வேக விட்டுக்கலாங்க. இப்போ இதில் கொஞ்சமாக மல்லித்தழையை போட்டு நல்லா தட்டு போட்டு மூடிக்கலாம். லாஸ்ட்டாக அந்த பொட்டுக்கடலை மாவு போட்டு இறக்குவோம். அவ்வளோ ஒரு சிம்பிளான குழம்பு தான். டேஸ்ட் அவ்வளோ நல்லா இருக்குங்க. அந்த இட்லிக்கு, அந்த வெந்த இட்லிக்கு அதுக்கும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதை செஞ்சு வச்சிருவாங்க. நைட்டு வந்து டின்னர் எப்பயும் லேட்டாக தான் சாப்பிடுவோம், ஒம்பது மணிக்கு.
அந்த மக சாயந்தரமே ஒரு ஆறு ஏழு மணிக்குள்ளே செஞ்சு வச்சுருவாங்க. இப்போ இட்லி பாருங்கள், நான் ஊற்றி எடுத்துட்டேன். நல்லா சாஃப்டாக வந்திருக்குது. அந்த இந்த இட்லியோட அந்த குழம்பு வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு சிம்பிளான மட்டன் குழம்பு நீங்கள் செஞ்சு பாருங்கள். இதே ஸ்டைலில் நீங்களும் சொல்லுவீங்க அவ்வளோ சூப்பராக இருந்ததுன்னு. கண்டிப்பாக நீங்கள் வந்து செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அருமையான இன்னைக்கு எங்கள் வீட்டு சண்டேவில் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான சந்தக்கறி குழம்பு ரெடி.